யாரெல்லாம் வெள்ளிக்கிழமையில் முருகனை வணங்கினால் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும் என்று தெரியுமா? வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாள். இது கிரகங்களில் சுக்கிரனுக்கும் தெய்வங்களில் மகாலட்சுமிக்கும் உரிய நாள். வெள்ளிக்கிழமையில் செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் சேரும், மங்களகரமான வாழ்க்கை அமையும். வெள்ளிக்கிழமை வழிபாடு சக்தி வாய்ந்தது. அன்பும் அருளும் சேர்ந்த ஒரு சக்திகரமான நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் முருகனை வழிபட வேண்டியவர்களில் யார் தெரியுமா? மிதுனம். உங்களின் ராசி அதிபதியான முது புதனுடன் நட்பு கொண்டவர் முருகப்பெருமான். வெள்ளிக்கிழமையில் காலை வேளையில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட வேண்டும். இதனால் மன அழுத்தம் குறையும், புதிய வாய்ப்புகள், மகிழ்ச்சி, புதிய மாற்றங்கள் வரும். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில் முருகனை வழிபட்டால் சந்தேக மனம், பயம், மனக்குழப்பம் நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழிலிருந்து ஏதாவது ஒரு பாட்டை வாசித்தால் கூட மனம் லேசாகும். முருகப்பெருமானை மனதார நினைத்து திருப்புகழ் படிப்பதால் அடுத்த வாரமே கூட நல்ல செய்தி தேடி வரும். தனுசு ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில் முருகனை வழிபட்டால் அவர்களின் வெற்றி கதவு திறக்கும். சிவப்பு நிற மலர் அல்லது சிவப்பு நிற வஸ்திரத்தை முருகனுக்கு சாற்றி வழிபட்டால் தடைகள் அகலும். கல்வி, போட்டித் தேர்வுகள், வேலைவாய்ப்பு வளர்ச்சி என அமோகமாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் முருகனின் படத்திற்கு முன்விளக்கு ஏற்றி வைத்து குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது சரவண பவ மந்திரத்தை சொல்லுவதால் மன அமைதி, ஆன்மீக சக்தி, குடும்ப ஒற்றுமை ஆகியவை ஏற்படும். வெள்ளிக்கிழமையில் திருப்பரங்குன்றம் அல்லது உங்களுக்கு பிரியமான ஊர் முருகன் அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள முருகனை மனதார வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள், அற்புதங்கள் நடப்பதை பார்க்க முடியும். அதேபோல் வெள்ளிக்கிழமையில் விளக்கேற்றி சிவப்பு நிற மலர்களை முருகனுக்கு படைத்து பால் நெய்வேத்தியமாக படைத்து ஓம் சரவணபவ மந்திரம், கந்தசஷ்டி கவசம் ஆகியவற்றை நம்பிக்கையோடு படித்து வந்தால் முருகனின் அருள் விரைவாக கிடைக்கும்.